السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمد الله العظيم ونصلي وصلي نبي الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله السميع العظيم من الشيطان الرجيم فضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا وما قدر الله حق قدره. وقال أيضا وجاهدوا في الله حق جهاده، أو كما قال. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم والشاكرين والحمد لله رب العالمين. காடுகளிலும் மேடுகளிலும் பனிபடர்ந்த நாடுகளிலும் பாலைகளிலும் சோலைகளிலும் பனி உயர்ந்த தேசங்களிலும் வாழுகின்ற வம்பர்களை அடக்கி ஒடுக்கி ஆளுகின்ற ஆட்சி செய்கின்ற எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அவனை போற்றி புகழ்ந்தவனாக, சலாத் என்னும் கருணை சலாம் என்னும் ஈடேற்றம் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹ்மது முஸ்தபா ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை உண்மையான முறையில் நேசித்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம்மவர்கள், இன்னும் வெளியிலிருந்து வரக்கூடிய முஃமினான முஸ்லிமான அனைவர்கள் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் குறைவில்லாமல் நிறைவோடு உண்டாவதென துவா செய்தவனாக, அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு இறை நம்பிக்கையாளனின் வாழ்க்கையில் உயிரோடும் உணர்வோடும் இரண்டர கலந்திருக்க வேண்டிய ஒரு உயரிய அம்சம்தான் இரையச்சம் என்று சொல்லக்கூடிய தக்குவா.
இறையச்சம் என்கிற இந்த அம்சம்தான் நாம் யார் என்பதை அல்லாஹ்விடத்திலே அடையாளப்படுத்தி காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஓர் இறை நம்பிக்கையாளனுடைய ஈருலக வாழ்க்கையின் வெற்றியையும் தோல்வியையும் தீர்மானிப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது எதுவென்று சொன்னால் தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சம். அதனால்தான் அல்லாஹ் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருமறையிலே கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பத்தி எட்டு இடங்களில் தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சம் குறித்தும், அதிலும் குறிப்பாக சுமார் எழுபது இடங்களிலே நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் அல்லாஹுவை பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஃமின்களாக இருந்தால் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்ற வாசகத்தை என்ற வசனங்களை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சுமார் எழுபது இடங்களிலே சொல்லி வருகிறான். அருமையானவர்களே, அப்ப இந்த இறை கட்டளையின் அடிப்படையில் வணக்க வழிபாடு, சமூகம், பொருளாதாரம், தனிமனித வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை, கூட்டு வாழ்க்கை, நீதி, நியாயம், நிர்வாகம், அரசியல், இப்படி பல்வேறு வாழ்வோடு பின்னி பிணைந்து இருக்கக்கூடியதுதான் இறையச்சம், தக்வா. ஒரு மனிதன் ஒவ்வொரு செயலை செய்யும் பொழுதும் என் நான் அல்லாஹை பார்க்கவில்லை, ஆனால் என்னுடைய ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற எண்ணம் யாருடைய உள்ளத்திலே ஏற்படுகிறதோ அவர்தான் இறையச்சமுடையவராக இருக்கிறார். அருமையானவர்களே, இறைவனுடைய நெருக்கத்தை பெற்றுத் தருகிற நன்மையான நற்செயல்களில் ஈடுபடும் போதுதான் தக்வா என்று சொல்லக்கூடிய இறையச்சம் இடம்பெற்றிருக்கும். ஏனென்றால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அவன் அடியார்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் அதை பற்றி சொல்லும் பொழுது வல்லாஹு ஹபீரும் பிமா யஸ்னஊன், அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்தையும் நான் உற்று நோக்குகிறேன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அருமையானவர்களே, மூன்று விஷயங்கள் இருக்கின்றன. ஒரு அடியானிடத்திலிருந்து உண்மையான போலித்தனம் இல்லாம நடவடிக்கைகளை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். ஒன்று, அல்லாஹ்வை பயப்படக்கூடிய விஷயத்திலே, அல்லாஹ்வை மதிக்கக்கூடிய விஷயத்திலே நாம் உண்மையாளராக நடந்து கொள்ள வேண்டும். அதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வமா கதருல்லாஹ ஹக்க கத்ரிஹி, அல்லாஹ்வை எவ்வாறு மதிக்க வேண்டுமோ அவர்கள் அவ்வாறு மதிப்பதில்லை, அவன் உண்மையான விசுவாசியும் அல்ல என்று ஓரிடத்திலேயும், இன்னொரு இடத்திலே அல்லாஹ் குறிப்பிடும் பொழுது நீங்கள் அல்லாஹுக்காக தியாகம் செய்தால், அல்லாஹுக்காக அர்ப்பணிப்பு செய்தால் அதிலும் நீங்கள் உண்மையாளராக நடந்து கொள்ளுங்கள், அதுதான் இறையச்சத்தினுடைய அடையாளம் என்று அல்லாஹ் இன்னொரு ஆயத்திலே சொல்லுகிறான். வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதி. நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் நீங்கள் அர்ப்பணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால், அவ்வாறு நீங்கள் அர்ப்பணம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால் உண்மையான முறையிலே அர்ப்பணம் செய்யுங்கள். எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்யுங்கள், அதிலே உண்மையாளர்களாக இருந்து கொள்ளுங்கள். இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ், ஈமான் கொண்ட விசுவாசிகளே நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், இறையச்சத்தோடு வாழ்ந்து கொள்ளுங்கள். இறையச்சம் இல்லாமல் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், இந்த உலகத்தில் வாழ வேண்டாம். வலா தமூதுன்ன இல்லா வாந்தும் முஸ்லிமூன், நீங்கள் முஸ்லிம்கள் அல்லாதவர்களாக நீங்கள் மரணித்து விடவும் வேண்டாம் என்று அல்லாஹ் தன்னுடைய அருள்மறையாம் திருமறையின் மூலமாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அருமையானவர்களே, தக்வா தக்வா என்றால் என்ன? தக்வா என்பது விகாயத் என்று சொல்லக்கூடிய மூலச்சொல்லில் இருந்து உருவானதுதான் தக்வா. அரபியிலே அதற்கு பொருள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுதல் என்பதாக பொருள். ஒரு மனிதன் ஷைத்தானுடைய தீங்கை விட்டும் நஃப்ஸினுடைய தீங்கை விட்டும் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மூலப்பொருள் தான் தக்வா. ஏனென்று சொன்னால் அந்த தக்வா என்று சொல்லக்கூடிய அந்த இரையச்சம் இருக்குமேயானால், அடியானுடைய உள்ளத்தில் இரையச்சம் இருக்குமேயானால் அவன் என்ன செய்ய மாட்டான், எந்த காலத்திலும் எந்த பாவத்தையும் என்ன செய்ய மாட்டான், துணிந்து செய்ய மாட்டான். பாவம் என்பது எதார்ச்சியா நடக்கிறது. இன்னைக்கெல்லாம் கண்ணால பார்க்கிற எல்லாம் பாவம் தான். எல்லா கொடுக்கல் வாங்கலிலும் ஹலால் இல்லை என்று சொன்னால் பாவம் தான். காதால் கேட்கக்கூடிய அனைத்தும் பாவம் தான். பாவம் யதார்த்தையாக நடப்பது, திட்டம் போட்டு பாவம் செய்வதல்ல. இன்னைக்கு நான் மது அருந்த போறேன், இது திட்டமிடுதல். விபச்சாரம் செய்ய போறேன், திட்டமிடுதல். திருட போறேன், திட்டமிடுதல். கொள்ளையடிக்க போறேன், திட்டமிடுதல். பொய் சொல்ல போறேன், திட்டமிடுதல். ஒவ்வொன்றுமே திட்டமிடுதல். யதார்த்தியாக நடப்பது இருக்கிறது, அது பாவம் அல்ல, யதார்த்தம். ரோட்ல நடந்து போயிட்டு இருக்கோம், அந்நிய பெண், அழகான பெண் வராள், அவ நம்ம பார்க்கிறோம், கண்ணு செய்யக்கூடிய விபச்சாரம் நாங்க ரசூலுல்லாஹ். இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு அந்நிய பெண்ணை நீ பார்த்தால் அவள் அந்த பார்வை உனக்கு முதல் பார்வை, இரண்டாவது பார்வை ஷைத்தானின் பார்வை என்று சொன்னார்கள். அது மட்டுமல்ல, ஒரு அந்நிய பெண்ணை பார்த்தால் அவளிடத்திலிருந்து நீ பாதுகாப்பு தேடிக்கொள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தின் நிசா, யா அல்லாஹ் இந்த பெண்ணின் தீங்கை விட்டும் என்னை நீ பாதுகாத்து விடு, அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடிக்கொள் என்று சொன்னார்கள். எப்பொழுது ஒரு அடியான் ஒரு அந்நிய பெண்ணை பார்த்தவுடன் இந்த துவாவை ஓதிக்கொள்கிறானோ, சைத்தான் என்ன செய்ய மாட்டான், உள்ளத்துல வர மாட்டான். யதார்த்தம், இது ஒரு யதார்த்தம்.
பார்க்கறதுக்குனே பார்க்கிறது, பார்வையை செலுத்த வேண்டும் என்பதற்காகவே பார்வை செலுத்துவது, இதுவல்ல இரையச்சம். நான் ஒரு அந்நிய பெண்ணை பார்த்தால் என்னை அல்லாஹ் பார்க்கிறான். அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இடத்துல ஒரு கேள்வி கேட்டாங்க. காபே தக்வானா என்ன அப்படின்னு சொல்லி ஹஜ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல கேட்கும் பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, நீங்கள் முட்கள் நிறைந்த பகுதிகள், அடர்ந்த காட்டு காட்டு பகுதிக்கு நீங்க செல்வதுண்டான்னு கேட்கிறாங்க. அதுக்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னாங்க, ஆ நான் போயிட்டு வருவேன். எப்படி போறீங்க? எப்படி போறேன்? அதாவது அடர்த்தியான காடு, எல்லாத்தையும் பாலை, அதாவது காட்டுல போகும்போது என்ன செய்வேன், முட்புதர்கள் எல்லாமே இருக்கும், எல்லாத்தையுமே அப்படி ஒதுக்கி தள்ளிட்டு தான் போவேன். அப்படியா? அது போன்றுதான் இந்த உலக வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு நப்சானியத், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய, இன்னும் சைத்தானால் ஏற்படுத்தப்படக்கூடிய அனைத்து தீங்கையும் நீங்கள் உதறி தள்ளிவிட்டு விலக்கிவிட்டு செல்வதுதான் உண்மையான இறையச்சத்தின் அடையாளம் என்பதாக ஹஸரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு விளக்கம் கொடுக்கிறாங்க. அருமையான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தக்வா என்று சொல்லக்கூடிய இந்த இறையச்சத்திற்கு ஏதாவது வரையறை இருக்கிறதா என்று நாம் பார்த்தோம் என்று சொன்னால், ஒரு அடியான் அல்லாஹுவை பயந்து வாழ்வதன் அடிப்படையில் தான் இறையச்சம் ஏற்படுகிறது. எல்லா நிலைகளிலும் எல்லா நிலைகளிலும் அல்லாஹ் பயப்படுறது. தக்வானா என்ன? இறையச்சம்னா என்ன? எல்லா நிலைகளிலும் என்னுடைய ரப்பு என்னை பார்க்கிறான். அந்த உள்ளத்துல உறுதியான நம்பிக்கை ஒரு அடியானுடைய உள்ளத்தில் இருக்குமேயானால் என்ன செய்ய மாட்டான்? நிச்சயமாக அவன் பாவத்தின் பக்கம் அவன் போக மாட்டான். அவனுடைய நப்சு என்ன செய்யாது, போகாது. அருமையானவர்களே, சஹாபாக்களுடைய காலத்துல இப்படிப்பட்ட பெரும்பாவங்கள் எல்லாம் நிகழ்ந்து இருக்கதான் செய்கிறது. இதற்கு நிறைய வரலாறுகள், ஆச்சரியமூட்டக்கூடிய இரையச்சம் இதெல்லாம் இருந்திருக்கு. ஒரு தடவை ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, புரைதா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இந்த ரெண்டு பேரும் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, பனு அஸ்லம் கோத்திரத்தை சேர்ந்த மாயிஸ் இப்னு மாலிக் என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் விபச்சாரம் செஞ்சிடறார். விபச்சாரம் செஞ்சிட்டு நேரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் விபச்சாரம் செய்து விட்டேன்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை கேட்ட உடனே முகத்தை திருப்பிக்கிட்டாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே பேசல. மீண்டும் ரெண்டாவது வந்து சொல்றார், யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சொன்னாரு, யா ரசூலல்லாஹ், நான் செய்த இந்த குற்றம் பெரிய குற்றம், எனவே நீங்கள் என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுக்கும் மறுமொழி எதுவும் சொல்லல. ரெண்டு தடவை போச்சு. மூணாவது தடவை வந்து சொன்னார். நான்காவது தடவை அவர் சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மாயிசு அப்படிலாம் இருக்காது. எவ்வளவு நம்பிக்கை பாருங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் மேல அவ்வளவு நம்பிக்கை. மாயிஸ் நீ அதெல்லாம் இருக்காது, லேசா முத்தமிட்டு இருப்பேன். இல்ல யா ரசூலுல்லாஹ், நான் விபச்சாரமே செய்து விட்டேன். இல்ல இல்ல லேசா தொட்டு பார்த்திருப்பேன், சைகை செஞ்சிருப்பேன். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இல்ல யா ரசூலுல்லாஹ், கிட்டத்தட்ட இரண்டல்ல மூன்றல்ல நான்கல்ல ஐந்து ஆறு தடவையும் இவர் இப்படித்தான் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இல்லையப்பா நீ சும்மா தொட்டு பார்த்திருப்ப, அல்லது முத்தமிட்டிருப்ப, அல்லது வேற ஏதாவது செஞ்சிருப்பேன்னு சொல்லிட்டு போது மீண்டும் மீண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியா கேட்டாங்க, நீ என்ன உடல் உறவு கொண்டாயா? ஆம் யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவுமே சொல்லல. இவரை கல்லால் எறிந்து கொல்லுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே வார்த்தை சொல்லிட்டாங்க, இவரை கல்லால் எறிந்து கொல்லுங்கள். தொழுகை இடத்துக்கு, பெருநாளுடைய தொழுகை இடத்துக்கு கிட்டே அவர் கடத்தப்படுகிறார். கடத்தப்பட்ட பிறகு மக்கள் எல்லாம் கல்லை எடுத்துக்கொண்டு அவரை அடித்து கல்லாலே அடித்துக் கொள்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ செய்த குற்றம் மிகப்பெரிய குற்றம், ஷரியத்துக்கு உட்பட்டதல்ல. உனக்கு விருப்பம் இருந்திருந்தால் அந்த பெண்ணை நீ திருமணம் செய்திருக்க வேண்டும். நீ விபச்சாரம் செய்தது என்பது அல்லாஹுவால் மன்னிக்கப்படாத குற்றம், இந்த உலகத்தினுடைய தண்டனைக்குரிய குற்றம். முதலிலே நீ தௌபா செய்து பாவ மன்னிப்பு தேடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இவரை நீங்கள் என்ன செய்யுங்கள், கல்லால் எறிந்து கொலை செய்து விடுங்கள் என்று உத்தரவு போட்டார்கள். அருமையானவர்களே, அல்லாஹுடைய அச்சம் எந்த அளவுக்கு அவருடைய உள்ளத்தில் இருந்திருந்தால் மாயிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு வந்து சொல்லியிருப்பாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் இந்த குற்றத்தை செஞ்சுட்டேன், எனக்கு தண்டனை இந்த உலகத்திலேயே கொடுக்கப்பட வேண்டும். ஏன் நான் அல்லாஹ்வை அஞ்சுகிறேன், அல்லாஹ்வை பயப்படுகிறேன். இதுதான் சஹாபாக்களுடைய நிலை. ஒரு சஹாபாக்களிலே மாயிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, அதற்கு அடுத்து வேற ஒரு பெண்மணி வராங்க. மாயிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள போலவே ஒரு பெண்மணி வராங்க. அந்த பெண்மணி வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்திற்கு வந்தார்கள். அந்த பெண்மணி அஸ்து என்று சொல்லக்கூடிய கோத்திரத்தை சார்ந்த பெண்மணி, காதிமியா என்று கோத்திரத்தை சார்ந்த ஒரு பெண்மணி வருகிறார்கள். வந்த உடனே அல்லாஹ்வின் தூதரே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் விபச்சாரம் செய்து விட்டேன் யா ரசூலல்லாஹ், எனக்குரிய தண்டனையை நீங்கள் கொடுக்க வேண்டும், நீங்கள் எனக்குரிய தண்டனையை கொடுத்து என்னை நீங்கள் தூய்மைப்படுத்த வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, போயிட்டு நாளைக்கு வாமா அப்படின்னு அனுப்பிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே தீர்ப்பு சொல்லல, அந்த அம்மா போயிடுச்சு. மீண்டும் மறுநாள் வந்துச்சு, முன்னாடி சொன்ன மாதிரியே சொல்லிச்சு, யா ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி நான் ஒரு தவறு செஞ்சுட்டேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல நீங்க போயிட்டு என்ன செய்யுங்க, நாளைக்கு வாங்க. இப்படியாக மூன்று தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருப்பி அனுப்பிவிட்டு நான்காவது முறை சொன்னார்கள். அந்த பெண்மணி சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நான் மாயிசால் நான் மாயிசால் கெடுக்கப்பட்டு விட்டேன், இதனால் நான் கர்ப்பம் அடைந்து விட்டேன். அந்த பெண்மணி சொன்னது, மாயிஸ் தான் என்ன செய்றார், முன்னாடி தண்டனை பெற்ற அதே மாயிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு தான் என்ன செய்றார், இந்த பெண்மணிக்கு காரணமாயிட்டார். சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கர்ப்பம் அடைந்து விட்டாயா அப்படி என்று சொன்னால் நீ என்ன செய், குழந்தை பெற்றெடுத்து விட்டு வா, குழந்தையை பெற்றெடுத்து விட்டு வா. இப்படியாக குழந்தை பெற்றெடுத்து விட்டு மீண்டும் அந்த பெண் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வராங்க, யா ரசூலல்லாஹ், நான் பெரிய குற்றத்தை செய்து விட்டேன், எனக்கு உரிய தண்டனையை நீங்கள் உடனடியாக நிறைவேற்றுங்கள். குழந்தை பெற்று எத்தனை நாள் ஆச்சு? யா ரசூலல்லாஹ், மூன்று வாரங்கள் ஆச்சு. இல்லை இல்லை, நீ அந்த குழந்தைக்கு பால் குடிக்க வேண்டும், உன் மூலமாக அந்த குழந்தை பால் குடிக்க வேண்டும், சென்று விட்டு வா. இப்படியாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்பது மாதங்கள் வரை அந்த குழந்தை பால் குடித்து ஒன்பது மாதங்கள் வரை அந்த குழந்தையை அப்படியே அலைகழிச்சுக்கிட்டே வந்தாங்க. அந்த குழந்தைக்கு ஒரு வயசு. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல பத்தாது, இன்னும் ஓராண்டு காலம் நீ முடித்து விட்டு வா. இப்படியாக மூன்று ஆண்டுகள் கழித்து அந்த குழந்தை ஒரு கையிலே ரொட்டி துண்டை எடுத்துக்கொண்டு வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வருது, குழந்தையும் வருது, அந்த பெண்மணியும் வராங்க. காதிமியா கோத்திரத்தை சார்ந்த அந்த பெண்மணி வந்தாங்க, யா ரசூலல்லாஹ், என்னுடைய குழந்தை இப்பொழுது ரொட்டி திங்கக்கூடிய அளவுக்கு வயதுக்கு வந்து விட்டான், எனவே நான் அல்லாஹுவால் பரிசுத்தப்படப்பட வேண்டும், என்னுடைய ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், எனவே எனக்குரிய தண்டனையை நீங்கள் உடனடியாக நிறைவேற்றிவிட வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படியா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள கூப்பிட்டு வந்து சொல்லி, ஹாலிதே, இந்த பெண்மணியை நீ என்ன செய், தொழுமிடத்திற்கு அழைத்துச் செல்.
திடல் தொழுகைக்காக ஒன்று கூடக்கூடிய திடல் தொழுகைக்கு, பெருநாட்களில் தொழுகக்கூடிய தொழுகைக்காக ஒன்று கூடக்கூடிய திடலுக்கு நீ அழைத்து செல். ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு திட்டிக்கிட்டே போறாங்க. நாசமா போ, உனக்கு அறிவு இருக்கா? மாபாதக செயலை செய்றிய, குறைஷி குலத்தினுடைய பெண்களிலே இழிநிலையை ஏற்படுத்தி விட்டாயே என்று திட்டிக் கொண்டே செல்லும் பொழுது இந்த செய்தி பெருமானாருடைய காதுக்கு வருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாலித் இப்னு வலீதை பார்த்து கேட்டார்கள், என் உயிர் எவன் கைவசம் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன் ஹாலிதே, அந்த பெண் அல்லாஹ்வால் பரிசுத்தப்படுத்தப்பட்டு விட்டாள், எப்படி நீ அவளை திட்டுவாய்? உனக்கு அந்த திட்டக்கூடிய உரிமையை உனக்கு யாரு கொடுத்தது? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. அருமையானவர்களே, இதுதான் தக்வாவின் உச்சகட்டம், இறையச்சத்தின் உச்சகட்டம் இது. ஒரு பெண் தான் செய்த அந்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே பரிசுத்தப்படுத்தப்பட்டு தண்டனை இந்த உலகத்திலேயே கொடுக்கப்பட வேண்டும் என்பதற்காக பெருமானாரிடத்திலே வந்து சொன்னார்கள். அவளுக்கும் இதே நிலையில்தான் கல்லால் எறிந்து கொல்லப்பட்ட வரலாற்றை நம்மால் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, குர்ஆன் சொல்லுகிறது அல்லவா, அஸ்ஸானியத்து வஸ்ஸானி ஃபஜ்லிது குல்ல வாஹிதி மின்ஹுமா மியத்தல் ஜல்தத்தின், நூறு கசையடி அல்லது கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும். அருமையானவர்களே, தண்டனை கடுமையாக்கப்பட்டால் தான் தண்டனை கடுமையாக்கப்பட்டால் தான் இங்கு குற்றங்கள் குறையும் என்பதற்கு ஷரியத்து எவ்வளவோ நமக்கு முன்னுதாரணமாக, இஸ்லாமிய மார்க்கம் முன்னுதாரணமாக உலகத்தில் உள்ள அனைத்து மார்க்கங்களுக்கும் முன்னுதாரணமாக திகழ்கிறது. அருமையானவர்களே, தக்வாவினுடைய உச்சகட்டம் தான் செய்த அந்த பாவம், இந்த பாவத்தின் காரணமாக இந்த சமூகத்திற்கு இழிநிலை வந்துவிடக் கூடாது என்பதற்காக சஹாபி பெண்மணிகள் எப்படி தான் செய்த குற்றத்தை எப்படி பார்த்தார்கள் என்பதை இந்த இடத்திலே நாம் கவனிக்கத்தக்கது. இன்னைக்கெல்லாம் பாவத்தை செஞ்சுட்டு யாரு பார்க்க போறா, யாருக்கு தெரிய போகுது? நீ சமூகம் அப்படித்தானே, எந்த பாவத்தை செஞ்சாலும் சரி, நீ மறைஞ்சி மறைஞ்சு உள்ள உட்காந்து மறைஞ்சி மறைஞ்சு நீ தண்ணி அடிச்சாலும் சரிதான், சமூகம் எல்லாம் காட்டி கொடுத்துருவான், சமூகம் பார்க்கத்தான் செய்யும். நீ மறைஞ்சு மறைஞ்சு விபச்சாரம் செஞ்சாலும் பாவம் பாவம் தான். ஏன் உள்ளத்துல வரணும், என்ன அல்லாஹ் பாக்குறான், நல்லா எழுதி வச்சுங்க. சரி, நான் அதாவது அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா என்ன பாவமா இருந்தாலும் சரிதான், இந்த உலகத்திலேயே வெளிப்படுத்தாமல் அல்லாஹ் யாரே மௌத்தாக்குறது இல்லை, அல்லது அதற்குண்டான நோயை கொடுக்காமல் யார் என்ன செய்யறதில்லை, அல்லாஹ் மௌத்தாக்குறது இல்லை. நிதர்சனமான உண்மை. ஏன்னா அல்லாஹ் பார்க்கிறான்றத உள்ளத்துல வந்துட்டாலே மனுஷன் பாவத்தின் பக்கம் போக மாட்டான். இன்னைக்கெல்லாம் என்ன நிலைமைன்னா யாரு பார்க்க போறா? ஒரு பெண்மணி, உமர் அலி அல்லாஹ் தாலான் அவங்களுடைய ஆட்சி காலம், உமர் அலி அல்லாஹ் தாலானுடைய ஆட்சி காலம், உமர் அலி அல்லாஹ் தாலானு ஹலீஃபா ஜனாதிபதி, இந்த நாட்டின் உமருடைய ஆட்சி வேண்டும் என்று கேட்கப்பட்ட உமர் அலி அல்லாஹு தாலானு அவங்களுடைய ஆட்சி காலம் எப்படி தெரியுமா இருந்துச்சு?
குற்றங்கள் நடக்குமா? பாவங்கள் செய்வார்களா? மக்கள் அப்படித்தான் பயந்து வாழ்ந்தார்கள். அல்லாஹுக்கு அடுத்தபடியாக உமருடைய வாளுக்கு பயந்தார்கள். அப்படிப்பட்ட உமருடைய ஆட்சி காலம். இரவு காலங்களிலே ஜனாதிபதி ஏசி ரூம்ல தூங்கல. அவனுடைய ஆட்சி காலம் வரை அவர்கள் ஒட்டு போட்ட துணியில் இருந்தவர்கள். கிட்டத்தட்ட பதினெட்டு வகையான ஒட்டு போட்ட துணி ஒரு ஜனாதிபதியுடைய நிலை. அவர்தான் ஜனாதிபதி. முன்னாடி பத்து கார் இல்ல, பின்னாடி பத்து வாகனம் இல்ல, குதிரை படை இல்ல, பின்ன ரெண்டு பக்கமும் யானை படை இல்ல, பூனை படை இல்ல. அப்படிப்பட்ட உமர் நகர்வலம் வருகிறார். இரவு காலங்களிலே ஒரு பெண்மணி பேசிக் கொண்டிருக்கிறார், தானாக பேசிக் கொண்டிருக்கிறார். அந்தோ பாவமே, அந்தோ கை சேதமே, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, என்னுடைய கணவர் என்னிடத்திலே இல்லையே, என்னுடைய கணவர் என்னிடத்திலே இல்லையே, அந்தோ கை சேதமே, இதோ இந்த கட்டில் வேஸ்டாக தூங்கிக் கொண்டிருக்கிறதே என்று ஒரு பெண்மணி பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த செய்தி ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய காதிலே எட்டுகிறது. உடனடியாக மறுநாள் காலையில் தன்னுடைய மகளார் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அழைத்தார். என் அருமை மகளே, இதோ இந்த இடத்திலே ஒரு பெண்மணி இருக்கிறார், நீங்கள் அவரை அழைத்து வாருங்கள். அழைத்து வரப்பட்டார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய அரண்மனைக்கு அழைத்து வரப்பட்டார். அழைத்து வந்தவுடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், என் அருமை சகோதரியே, நான் நேற்றைய தினம் உன்னுடைய இல்லத்தின் பக்கம் வந்தேன், நீ இப்படி புலம்பிக் கொண்டிருந்தாய், என்ன காரணம், என்ன காரணம் கேட்டார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த பெண்மணி சொன்னார், என் அருமை ஹலீஃபா அவர்களே, ஜனாதிபதி அவர்களே, என்னுடைய கணவர் அல்லாஹுடைய பாதையிலே சென்று விட்டார், அல்லாஹுடைய பாதையில் சென்று விட்டார், அல்லாஹுடைய பாதையில் சென்று பல நாட்கள் ஆகிவிட்டது ஹலீஃபா அவர்களே சொன்னார்கள். அப்படியா? உடனே தன்னுடைய மகளார் ஹப்சாவிடத்திலே கேட்டார்கள், என் அருமை மகளே, ஒரு பெண்மணி ஒரு பெண்மணி எத்தனை நாட்கள் தன்னுடைய நப்சை கட்டுப்படுத்தியிருப்பாள்? தந்தை கேட்ட உடனே மகளுக்கு வெட்கம் தலை குனிந்து விட்டார். என் அருமை தந்தையே, என்ன என்னிடத்தில் இப்படி கேட்கிறீர்கள்? இல்லையம்மா, நீதான் சொல்ல வேண்டும். என் அருமை தந்தையே, ஒரு பெண் தன்னுடைய தன்னுடைய ஆன்மாவை, தன்னுடைய நஃப்ஸை குறைந்தபட்சம் நான்கு மாதங்கள் வரை பாதுகாக்கலாம், அல்லது ஆறு மாதங்கள் வரை பாதுகாக்கலாம், அதற்கு மேல் பாதுகாக்க முடியாது என் அருமை தந்தையே. அப்படி என்றால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனடியாக லெட்டர் எழுதினார்கள். எப்படி தெரியுமா? யார் யாரெல்லாம் எந்த படைகள் எல்லாம் போருக்கு சென்றனவோ அனைத்து படைகளும் உடனடியாக திரும்ப வேண்டும். லெட்டர் எழுதினார்கள். கடிதம் பறந்தது. எல்லாம் போருக்கு சென்றவரெல்லாம் திரும்பி வந்தார்கள். அதிலே இந்த பெண்மணியை பார்த்து கேட்டார்கள், என் அருமை சகோதரியே, உன்னுடைய கணவர் இதில் எதிரே இருக்கிறார், காட்டுங்கள். காட்டப்பட்டது. யார சொல்ல, இவர்தான் என்னுடைய கணவர். அழைத்து வந்தார்கள். இத்தனை நாட்களாக நீ என்ன செய்து கொண்டிருந்தாய்? யார சொல்ல, அல்லாஹ்வுடைய பாதையில் போய் சென்றிருந்தேன். உன்னை யார் இத்தனை நாட்கள் செல்ல செய்து, உனக்கு யார் அந்த அனுமதி கொடுத்தது? உன்னுடைய மனைவியுடைய ஹக்கு இருக்கிறதா இல்லையா?
என்று பெருமானார் உமர் அலி அல்லாஹ் தஆலா அவர்கள் கடிந்து கொண்டது மட்டுமல்ல, அந்த பெண்மணியோடு அந்த அவருடைய கணவரை சேர்த்து வைத்தார்கள். அருமையானவர்களே, இறையச்சத்தினுடைய உச்சகட்டம் அந்த பெண்மணியினுடைய புலம்பல். இன்னைக்கு நம்மெல்லாம் ரெண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகள் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்களை சிந்திக்க வேண்டும். இறையச்சம் என்பது அல்லாஹ் என்னுடைய ரப்பு என்னை பார்க்கிறான் என்ற எண்ணம் உள்ளத்தில் வந்துவிட்டால் போதும், பாவத்தின் வாசனை இல்லை, அதனுடைய வாசனை கூட நமக்கு வராது என்பதை இரையச்சம், தக்வா என்று சொல்லக்கூடிய இரையச்சம் உணர்த்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுவை அஞ்சி வாழக்கூடிய, அல்லாஹுடைய கட்டளைக்கும் பெருமானாருடைய சுன்னத்தான வாழ்க்கை வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.